வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. மூன்றாவது நாள் உதயமானதும் பீஷ்மர் தம் சேனையை கருட வியூகமாக அமைத்து தாமே அதன் முன்னணியில் நின்றார். துரியோதனன் வியூகத்தின் பின்பக்கத்தில் தன் பரிவாரத்துடன் நின்று காத்தான். மிக ஜாக்கிரதையாக எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தபடியால் வியூகம் அன்று உடையவே உடையாது என்று கௌரவர்கள் நிச்சயமாக இருந்தார்கள். பாண்டவர்களும் தங்கள் சேனையை நன்றாக அணிவகுத்தார்கள். தனஞ்சயனும் திருஷ்டத்யும்னனும் கௌரவர்களுடைய கருட வியூகத்தை வளைத்து தாக்க பாண்டவ சேனையை இரு கொம்பு சந்திர வடிவமாக வகுத்தார்கள். பிறையின் வலப்பக்கத்துக் கொம்பில் பீமனும் இடப்பக்கத்துக் கொம்பில் அர்ஜுனனுமாக சேனையை இரு பக்கத்திலும் காத்து நடத்தினார்கள். இவ்வாறு அணிவகுக்கப்பட்ட இரு சேனைகளும் ஒன்றையொன்று தாக்கின. எல்லா பகுதி படைகளும் போரில் கை கலந்து இரத்தம் ஆறாக ஓடிற்று. தேரும் குதிரையும் யானையும் கிளப்பிய புழுதி சூரியனை மறைத்தது. தனஞ்சயன் மிக்க கடுமையாக தாக்கினான். ஆயினும் பகைவர்களின் வியூகத்தை உடைக்க முடியவில்லை. பிறகு கௌரவர்கள் பாண்டவர்களின் வியூகத்தை உடைக்க பார்த்தார்கள். கௌரவர்களின் முழு பலமும் அர்ஜுனன் மேல் செலுத்தப்பட்டது. பள பளவென்று மின்னும் கூரிய சக்தியாயுதங்களையும் பரிகங்களையும் ஈட்டிகளையும் முத்திரைகளையும் பரசுகளையும் தனஞ்சயனுடைய தேரின் மேல் வீசினார்கள். விட்டிற் பூச்சிக் கூட்டத்தைப் போல தன் ரதத்தை நோக்கி வரும் அஸ்திரங்களை அர்ஜுனன் அற்புத சாமர்த்தியமாக தன் ரதத்தைச் சுற்றி அம்புகளை இடைவிடாமல் செலுத்தி அரண் உண்டாக்கிக் கொண்டு தடுத்தான். மற்றொரு பெரும் படையோடு வந்த சகுனியை சாத்யகியும் அபிமன்யுவும் எதிர்த்தார்கள். சாத்யகியின் தேர் உடைந்து தூள் தூளாகப் போயிற்று. உடனே அபிமன்யுவின் தேரில் ஏறிக்கொண்டு ஒரே ரதத்தில் இருவருமாக சகுனியின் சேனையை தாக்கி துவம்சம் செய்தார்கள். துரோணரும் பீஷ்மரும் இருவரும் சேர்ந்து தருமபுத்திரன் இருந்த படை வகுப்பை தாக்கினார்கள். நகுல சகாதேவர்கள் தருமபுத்திரனுக்கு சகாயமாக சென்று துரோணருடைய படையை எதிர்த்தார்கள். பீமனும் கடோத்கஜனும் சேர்ந்து துரியோதனனை எதிர்த்தார்கள். அந்த போரில் கடோத்கஜன் தன் பிதாவை மிஞ்சும்படியான பராக்கிரமத்தை காட்டினான். பீமனுடைய பாணம் துரியோதனனை இடித்ததினால் அவன் மூர்ச்சையடைந்து ரதத்தில் பிரக்ஞையில்லாமல் சாய்ந்தான். இதை கண்ட அவனுடைய சாரதி தேரை போர்க்களத்தினின்று அப்புறப்படுத்தினான். துரியோதனன் மூர்ச்சையடைந்ததைக் கண்டு சேனை பீதி அடைந்து அணிவகுப்பு கலைந்து போகுமென்று அவன் இவ்வாறு செய்தான். ஆனால் அதுவே குழப்பத்திற்கு காரணமாயிற்று. துரியோதனன் யுத்த களத்தை விட்டு போய்விட்டான் என்று கௌரவ சேனை கலக்கமடைந்து இங்குமங்கும் ஒழுங்கின்றி ஓடியதால் அணிவகுப்பு அடியோடு கலைந்து விட்டது. ஓட்டம் பிடித்த படைகள் பீமசேனன் துரத்திச் சென்று பாணங்களால் துன்புறுத்தினான். இவ்வாறு கௌரவ சேனையானது சிதறியோடுவதை துரோணரும் பீஷ்மரும் மிகவும் கஷ்டப்பட்டு தடுத்து நிறுத்தினார்கள். துரியோதனனும் திரும்பி வந்து நாலா பக்கமும் சென்று சிதறிக் கிடந்த சேனையை மறுபடியும் ஒன்று கட்டி அணிவகுத்தான்.
அதன்மேல் அவன் பீஷ்மரிடம் சென்று, நீரும் துரோணரும் நின்று தலைமை வகித்த சேனை இவ்வாறு சிதறியடிக்கப்பட்டு ஓடும்பொழுது அந்த அவமானத்தை எவ்வாறு பொறுத்துக் கொண்டு சும்மா நிற்கிறீர்கள்? பாண்டவர்களிடம் உமக்குள்ள அன்பே இதற்குக் காரணம். பாண்டவர்களையும் திருஷ்டத்யும்னனையும் சாத்யகியையும் என்னால் எதிர்க்க முடியாது. அவர்கள் எனக்குப் பிரியமானவர்கள் என்று ஏன் முந்தியே வியக்கத்தக்கமாகச் சொல்லியிருக்கக் கூடாது? இவர்களை எதிர்ப்பது உண்மையில் உங்களுக்குக் கஷ்டமல்ல. நீரும் துரோணரும் என்னைக் கைவிடுவதாயிருந்தால் அப்போதே பளிச்சென்று சொல்லிவிடலாம் என்று பிதாமகரைத் தாக்கிப் பேசினான். தோல்வியினால் ஏற்பட்ட மனக்கலக்கத்தினாலும் தான் செய்த தவறுகள் பீஷ்மருக்கு வெறுப்பாக இருப்பதை முதலிலிருந்து அறிந்தபடியாலும் துரியோதனன் இவ்வாறு பேசினான். மூர்க்கனுடைய பேச்சைக் கேட்டு பீஷ்மர் சிரித்தார். அரசனே, உனக்கு நான் சந்தேகமறச் சொன்ன புத்திமதியை நீ கேட்கவில்லை. பாண்டவர்களை நீ ஜெயிக்க முடியாது என்கின்ற உண்மையை உனக்கு நான் சொல்லியும் கேளாமல் நீ யுத்தத்தை ஆரம்பித்தாய். அது என் குற்றமல்ல. ஆயினும் உனக்காக நான் என் கடமையைச் செய்கிறேன். நான் கிழவன். என் சக்தியின் அளவில் நான் செய்யக்கூடியதைச் செய்வேன். என் முழு பலத்தையும் வஞ்சனையின்றி உன் கண்முன்னால் செலுத்துவேன் என்று துரியோதனனுக்குச் சொல்லிவிட்டு மறுபடியும் போர் துவக்கினார். முற்பகலில் நடந்த நிகழ்ச்சிகளின் பயனாக பாண்டவர்கள் மிகக் களைப்புற்றிருந்தார்கள். ஓடிய சேனையை ஒன்று சேர்த்து மறுபடியும் பீஷ்மர் தாக்குவார் என்று எதிர்பார்க்கவில்லை. துரியோதனன் இடித்துச் சொன்ன வார்த்தைகள் அவருடைய கோபத்தைத் தூண்டவே சுழலும் கொள்ளிக்கட்டையின் வட்டத்தைப் போல அவருடைய சஞ்சாரம் யுத்த களத்தில் நாலா பக்கமும் பிரகாசித்தது. அதுவரையில் நடைபெறாத கொடூரமான யுத்தம் நிகழ்ந்தது. மாயையினால் தன்னைப் போல பல பீஷ்மர்களாக செய்து கொண்டாரோ என்று எல்லோரும் எண்ணும்படியாக பீஷ்மர் ரணகளத்தில் எங்கு பார்த்தாலும் காணப்பட்டார். நெருப்பில் பூச்சிகள் வந்து விழுவதைப் போல வீரர்கள் அவரைத் தாக்கி மாண்டார்கள். பாண்டவ சேனை தைரியம் இழந்து சிதறிப்போக ஆரம்பித்தது. வாசுதேவனும் பார்த்தனும் சிகண்டியும் எவ்வளவு முயன்றும் தடுக்க முடியவில்லை. அப்போது கிருஷ்ணன், தனஞ்சயனே, உன்னுடைய சோதனைக் காலம் வந்துவிட்டது. பீஷ்மர், துரோணர், பந்து மித்திரர்கள் அனைவரையும் கொல்லப் போகிறேன் என்று நீ செய்த பிரதிக்ஞையை நிறைவேற்ற வேண்டிய காலம் இப்போது வந்துவிட்டது. நம்முடைய சேனை பயத்தினால் நிலை தவறியிருக்கிறது. இப்போது நீ பீஷ்மரை தாக்க வேண்டும் என்றான். ரதத்தை செலுத்து என்றான் அர்ஜுனன். பீஷ்மரை நோக்கி மிக வேகமாக தனஞ்சயனுடைய தேர் சென்றது. பிதாமகர் அதைப் பார்த்து சரம் மாரி பொழிந்தார். அர்ஜுனன் காண்டீபத்தை வளைத்து மூன்று பாணங்களை செலுத்தி பீஷ்மருடைய வில்லை உடைத்தான். உடனே அவர் வேறொரு வில்லை எடுத்தார். அதுவும் முறிந்தது. அர்ஜுனனுடைய லாகவத்தைப் பார்த்து ஆச்சாரியார் மகிழ்ந்து, வீரனே வா என்று சொல்லி வேறொரு வில்லை எடுத்து பிழையாத பாணங்களைப் பொழிந்தார். அந்த தாக்குதலை அர்ஜுனன் தடுத்த முறையானது கிருஷ்ணனுக்கு திருப்தி தரவில்லை. பிதாமகருடைய தாக்குதல் பலமாக இருந்தது. அவர் பேரில் இவன் வைத்திருக்கும் கௌரவத்தினால் இவனுடைய கைகள் சரியாக வேலை செய்யவில்லை.
தங்களுடைய படை பயந்து ஓடிக்கொண்டிருக்கும் சமயத்தில் இவ்வாறு தயங்கினால் காரியம் கெட்டுப்போகும் என்று கிருஷ்ணன் தனக்குள் எண்ணினான். ஆயினும் உடலில் பல இடங்களில் அர்ஜுனனும் கிருஷ்ணனும் அம்புகளால் அடிபட்டார்கள். ஜனார்த்தனனுடைய கோபம் பொங்கிற்று. இனி இதைப் பொறுக்க முடியாது. பீஷ்மரை நானே கொல்லுவேன் என்று கிருஷ்ணன் குதிரைகளின் கடிவாளத்தை விட்டுவிட்டு சக்ராயுதத்தைக் கையில் பிடித்து தேரினின்று கீழே குதித்தான். குதித்து பீஷ்மர் இருந்த இடம் நோக்கி மிக வேகமாகச் சென்றான். பீஷ்மரோ இதைக் கண்டு கலக்கமடையவில்லை. சந்தோஷ முகத்தோடு வா வா தாமரைக் கண்ணா, மாதவா, லோகநாதா, உன்னை வணங்குகிறேன். எனக்காக தேரிலிருந்து இறங்கினாயா? நீயே என் உயிரைக் கொல்வாயாக. மூவுலகத்திலும் எனக்கு புகழ் அளித்தவனாவாய். உன் கையினால் நான் கொல்லப்பட்டால் மீளாப் பதவியை அடைவேன் என்று கூறினார். காரியம் கெட்டுவிட்டது என்று அர்ஜுனன் ரதத்தை விட்டு கீழே அதிவேகமாக சென்று கொண்டிருந்த கிருஷ்ணனை துரத்திக் கொண்டு ஓடினான். வெகு சிரமப்பட்டு கிருஷ்ணனை பிடித்துக் கொண்டான். கோபம் வேண்டாம், திரும்புவாயாக. இந்த காரியத்தை நான் செய்கிறேன் என்று அர்ஜுனன் சொன்னபின் கிருஷ்ணனும் மறுபடியும் தேர் ஏறி குதிரைகளை நடத்தலானான். அதன்பின் அர்ஜுனன் கௌரவ படையை பலமாக தாக்கி ஆயிரக்கணக்கான பேர்களை வதம் செய்தான். அன்று மாலை யுத்தம் முடிந்ததும் கௌரவ சேனை பெரும் தோல்வியுற்று தீவட்டிகளின் வெளிச்சத்தில் பாசறை திரும்பிற்று. அர்ஜுனன் வெற்றி பெறுவது தகுந்ததே, அவனுடைய சாமர்த்தியத்தை வேறு யார் படைத்திருக்கிறார்கள் என்று ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொண்டு போனார்கள். நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.